ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவிற்கு உயிர் கொடுத்தது மட்டுமின்றி பழனிசாமியை முதலமைச்சராக தொடர வைத்ததும் பாமக தான் என அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். பணத்திற்கும் ராஜ்யசபா சீட்டிற்கும் பேரம் பேசும் பாமக அடிக்கடி கூட்டணி மாறுவதாகவும் அந்த பாமக அதிமுகவிற்கு உயிர் கொடுத்ததாக சொல்வது உலகத்திலேயே இல்லாத கேலிக்கூத்து என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பதிலடி கொடுத்திருக்கிறார்.
1996 ஜெயலலிதா அம்மையார் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு சென்றார்கள். அவர் வெளியே வந்த பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்ற நிலை இருந்தது. ஆனால் 98 நாங்கள் அவரிடம் சென்று கூட்டணி அமைத்து அவருக்கு உயிர் கொடுத்தோம், அவர் கட்சிக்கும் உயிர் கொடுத்தோம். 2001 நாங்கள் முதல் முதலில் சென்றதால் தான் மற்ற கூட்டணி கட்சிகளெல்லாம் வந்தார்கள். ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர் ஆனார்கள். 2009 இதே நிலைத்தான். 2019 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் கூட்டணி சேரவில்லை என்றால் அவர் உடைய முதலமைச்சர் பதவியை இழந்திருப்பார். 2 ஆண்டு காலம் முதலமைச்சராக தொடர்ந்த காரணம் அது நாங்கள் தான். நாங்கள் எதுவும் துரோகம் பண்ணலை. ஆனால் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்றோம் என்று சொல்லி அதை எங்களை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லலாம். நாங்கள் இவ்வளோ சீட்டு தான் கொடுப்போம், அதில் கையெழுத்து போட்டால் நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம், இதுதான் கொடுத்ததா இடஒதுக்கீடு கொடுத்தா? அவர் உண்மையிலே இடஒதுக்கீடு வேண்டும், கொடுக்க வேண்டும் நினைத்திருந்தால் ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்திருக்க வேண்டும். அவர் கடைசி நிமிடத்தில் கொடுத்ததால் தான் உயர்நீதிமன்றத்தில் அதை ரத்து செய்தார்கள். சரி, ரத்து பண்ணாங்க, சரி. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் அது வாய் திறந்திருக்காரா? மீண்டும் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று எங்கேயாவது அவர் சொல்லியிருக்காரா? இல்லையே. அப்போ உங்களுக்கு என்ன எண்ணம் இருக்குது மனசில்? என்ன வன்மம் இருக்குது? அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது உங்களுக்கு. இப்போ நான் அதாவது உங்கள் கூட கூட்டணி வந்தால் நாங்கள் தியாகிகள், கூட்டணி வரலன்னா நாங்கள் துரோகிகள்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்கள் அம்மாவுக்கு துணை போனாங்கன்னா அவங்கனால நாங்கள் ஜெயிச்சோன்னு சொன்னால் இது என்ன பெரிய ஜோக்கு தான். இது மிகப்பெரிய ஜோக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தில் ஒரு தொண்டர்கள் ஒரு கிளை இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? எங்கெங்க இருக்குது? குறிப்பிட்ட மாநிலங்கள்ல இருக்குது, குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான் இருக்குது. ஏன்னா அந்த கட்சி வந்து எங்களை நாங்கள் தான் நிறுத்தணும்னு சொன்னால், நாங்கள் தான் தலைநிமிர வைத்தோம்னு சொன்னால் இதெல்லாம் கேலி கூத்து தான். அன்புமணி ராமதாஸ் பேசுகிறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவங்க இங்கேயும் அங்கேயும் பேரம் பேசி எங்கே கிடைக்குதோ, எங்கே தங்களுக்கு அதிகமான இது கிடைக்குதோ, தொகை கிடைக்குதோ, ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், எது கிடைக்கும் அப்படின்ற பார்த்துட்டு போகிறவங்க தியாகினா. நாங்கள் அவங்க தியாகின்னு எப்போவுமே சொன்னது இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி தியாகின்னு சொல்லலை. என்னைக்கு தியாகின்னு சொன்னோம்? அவங்களுக்கு அவங்க பேரே இருக்குது. என்ன பேர்? அவங்க பேர் இருக்குது, மரவெட்டி ராமதாஸ்ன்னு அவங்க அப்பாவை சொல்லுவாங்க ஒரு காலத்தில். அது மாதிரி அவங்களுக்கு அவங்கள போய் எப்படி நாங்கள் தியாகின்னு சொல்லியிருக்க மாட்டோம். நாங்களாம் சொல்லவே மாட்டோம், அது சொல்ல மாட்டோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.